வாங்கண்ணே வாங்கண்ணே அண்ணனை பற்றி நிறையா பேசணும் பள்ளிமேல் திரைப்படத்தில் எங்கூட வந்து நடித்தார் ரொம்ப அற்புதமான மனிதர் என்ன சொல்கிறது அவ்வளோ வந்து வெள்ளந்தியான ஒரு மனிதர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அண்ணனையும் கூட வந்து எல்லா விதமான சௌகரியையும் பண்ணி கொடுத்தாரு ஸோ இந்த படத்தில் தாடியோடு வந்தார் என்னென்ன தாடியோடு இருக்கீங்க ஜிபி முத்துனே அடையாளம் தெரியாதனே அப்படின்னு எனக்கு பயந்துவிட்டேன் அப்புறம் தான் வந்து ஏதோ டியூ ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது ஓகே அப்போன்னா மக்களுக்கு கொஞ்சம் ரிஜிஸ்ட்ராயிருப்பார் பரவாயில்ல தாரையோடியும் நடிக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த படத்தில் அண்ணன் நடிச்சிருக்கார் ஏதோ பேர் கேட்கணுமா கேட்டுருக்க எஸ் அண்ணா ஆக்சுவலியா ஏ ஒன் கொஸ்டின் ஃபார் யூ இப்போல்லாம் ஆக்சுவலி போர் சர்வீஸே இல்லை பட் உங்களுக்கு மட்டும் எப்படி நெட்ருப் வந்துட்டே இருக்கு லெட்டர் இன்னும் நிறைய வரதா இது எனக்கு ஏன்னா படிக்க நேரம் இல்ல இல்ல அவங்க கேட்டது போஸ்ட் பாக்ஸ் கிடையாது போஸ்ட்மேன் கிடையாது போஸ்ட் சர்வீஸ் கிடையாது உங்களுக்கு மட்டும் எப்படி லெட்டர் வருது உங்களுக்கு நீங்களே எழுதி போட்டுக்கறீங்களா இல்ல எனக்கு உண்மையான லெட்டர் வருது சார் உண்மையா அது நானே போஸ்ட்மேன் ஊருக்குள்ள

ஏன்னா குப்பை கிப்பை எல்லாம் அனுப்புறாங்க எல்லா போஸ்ட்லையும் ஏதாவது சில வார்ன் பண்றாங்கன்ட்டு பெரிய அதிகாரியே அதிகாரியை என்ன பேசுனாங்க சரி சரி நான் வீடியோல சொல்லிடுறேன்ட்டு வந்து உங்களுக்கு மட்டும் போஸ்ட் சர்வீஸ் ஒர்க் ஆயிட்டு இருக்கு இல்ல பெரிய லாஸ்ட் தெரியுமா கவர்மெண்ட் உங்களால இல்ல சார் இப்ப எல்லாமே வாட்ஸ்அப் அது போனதுக்கு கூட இந்த ரட்டருங்குறது யாருமே இப்போ படிச்ச கிடையாது இப்ப ரட்டருங்கிற படிக்க வச்சதுல வந்து எனக்கு சந்தோஷம் எனக்கு இப்போ எவ்வளவு லட்டர் இருக்கு ஆனா இன்னைக்கு கூட நான்

ஒரு சின்ன விஷயம் ஒரு சம்பவம் நடந்துச்சு நீ ஏன்னா இன்னும் உயிரோட இருக்க நீ ஏன் சாவலியான் உலகம் ரெட்டு வந்துச்சு அதை சொல்லி சொல்லிதான் திட்டி ஏசி வீடியோ போட்டேன் அது ரெட்டராக குமிஞ்சு அப்புறம் ஏசி வாங்கிட்டீங்க நீங்க வீட்டுல ஏசி வீடியோ போட்டு ஏசி பிரிட்ஜ் எல்லாம் வாங்கிட்டீங்க இன்னொன்னு என்ன வந்து என்ன வேலை வச்சது வந்து போஸ்ட் ஆபீஸ் தான் மறக்க முடியாது இன்னைக்கும் என் காருக்குள்ள லட்டு போட்டவங்க உங்களுக்கு வாழை வைக்கல போஸ்ட்மேன் தான் உங்களை வாழ வச்சு ரட்டு போட்டவங்க தான் இன்னும் சொல்லிட்டு இருப்பேன் சார் இன்னும் ரட்டு போட்டவங்க தான் இன்னும் வாழ வச்சு அந்த ரட்டு இல்லைன்னா நான் இன்னைக்கு நான் ஜிபி மூத்து எங்க இதாக

அடுத்து ஒரு ஒரு ஃபைவ் டேஸ் கழிச்சு ஒரு டென் டே டென் டேஸ் ஒரு டேட் வேணும்னே அப்படின்னு அடையா என்னங்கடா கூப்பிட்றதும் கூப்பிட்றீங்க இவ்வளோ அப்புறம் டேட்டை பிச்சு கிச்சு இந்த படத்துக்குள்ளே வந்தார் இன்னைக்கு பெங்களூரில் வந்து மகாராஜன் திரைப்படத்துக்காக விருது வாங்க போயிருக்காரு அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஆமாம் ஸோ சரி இந்த படத்தில் நடித்த அனுபவம் அவங்க உங்களை ரேக்கிங் பண்ணது விடுங்க ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் அந்த படத்தில் இருந்தாங்க அவங்களாம் அவங்கள்ட்ட என்ன சொன்னாங்க இல்லை எல்லாம் நல்லா பாசமாக இருந்தாங்க நம்ம சார் கூட தான் நடிச்சது வந்து எனக்கு ரொம்ப பெரிய பேர் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம் பேர் தான் தெரியல பேர் தான் தெரியல வந்துட்டார் shooting spot என்ன படம்னு தெரியாது என்ன படம் என்ன என்ன கதைன்னு தெரியாது என்னங்க என்னங்க அப்படினா சுசீந்திரன் சார் புற கூப்டாரு வந்துட்டேன் तो அவனால அவளோதுற இந்த மேல வந்து நம்பிக்கை அன்பு 2K என்ன 2K லவ் ஸ்டோரி டைட்டில் சொல்லுங்க பார்க்கலாம் நீங்க சொல்லுங்க 2K லவ் ஸ்டோரி சொல்லுங்க

நம்ம ரெண்டு பேரும் அந்த அந்த காவேரி பண்ணும்போது பார்த்துட்டே இருப்பேன் சார் ஒரு மூணு டைம் கிராஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் நாலாவது டைம் பார்த்தா நீங்க எங்கேயோ போயிட்டீங்க அதுக்கப்புறம் நம்ம வீட்டு பத்திலேயே டிஸ்கஷன் போட்டிருந்தோம் அப்ப வந்து முன்னே வந்துட்டு கேட்டேன் உங்க வீட்டுல இருந்து எதாவது குழம்பு கிளம்பு கொண்டு வாங்கன்னு கொண்டு வரேன் சார் கொண்டு வரேன் சார் என்னங்க நான் யார்ட்டையும் வந்து வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு கூட சொல்ல மாட்டேங்க என்னதான் கூப்பிடுவாங்க நான் பரவாயில்லைங்கன்னு சொல்லுவேன் நான் சாப்பிட வர்றேங்கன்னு சொன்னாலும் கூப்பிட மாட்டேங்கிறேன்னு கேட்பேன் இல்லை சார் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது சார் என்ன காரணமாக இருக்குன்னு சொல் அப்படியே விட்டுட்டேன் சரி ஃபர்ஸ்ட் அந்த காரணத்தை சொல்லிடுங்க அந்த நீங்கள் ஏன் வீட்டுக்கு என்ன சாப்பிட கூப்பிடின்னு காரணத்தை சொல்லிருங்க அதுக்கப்புறம் படத்தை பற்றி பேசுவோம் எல்லாருக்கும் வணக்கம் எதுக்கு சாப்பிட கூப்பிடலைன்னா நான் இப்போ இருக்கும் போது நானும் சுசந்திரன் சார்லாம் ஒன்னா தான் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிட்டேன் அடுத்து ஒரு வெளிநாடு கபடி பண்ணாரு ஹிட்டு நான் முதலில் பண்ணார் ஹிட்டு நான் அப்படியே இருந்துகிட்டே இருக்கேன் அஸ்னேட்டராக இருக்கேன் ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது வீட்டில் பிரச்சனை நடக்கும் வீட்டுல படம் ரிலீஸ் பிரச்சனை நடக்குது இவர் வந்தார்னா எவ்வளவு பிரச்சனை நடக்கும் அது பாடி நாடு கிட்டு ஒரு ஒரு படமும் சுசீந்திரன் பேப்பர்ல வந்தாலும் பேர பதத்திரும் என்னை பாப்பா நான் அப்படியே டக்குன்னு பாக்குற மாதிரி இருந்துருவேன் இவர் வேறு ஓயாவும் படம் பண்றாரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு படம் பண்ணாலும் பரவாயில்ல சரசவரசார் படம் பண்றாரு சாருங்கிறது வீட்டுல பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும் வருவார் அதனால நான் கூப்பிட கூப்பிட மாட்டேங்கிறது சொல்லியிருந்தேன் இல்ல இது வந்து காமெடியா சொல்றேன் மத்தபடி என்னோட ஒரு தடவை இருந்ததோ கேட்டாங்க பதிலு அத காமெடியா சொல்றேன் கண்டிப்பா சார் இல்லை சார் அது வீட்டில் கூட சொல்லுவாங்க நீ வந்து நீ யாரை பார்த்து வேகமானி படம் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சீங்கன்னா சுஜந்திர சார் பாரு ஒன்னு ரெண்டாவது பண்ணியா அப்படின்னு பாரு அந்த எனக்கு வந்து ஒரு மறைமுகமாக என்னோட நண்பரா இருந்தாலும் என்னோட ஒரு குருநாதர் மாதிரி அவரு இந்த படத்தில் நான் நடிக்கிற ரொம்ப சந்தோஷப்படுறேன் ரொம்ப ரொம்ப நீ கூப்பிட மகிழ்ச்சி சார் இது மூணு சொல்லிடுறேன் இவர் சார் இப்போ நான் வந்து இறங்கியாச்சு ஒரு கோயம்புத்தில இறங்குறேன் மேனேஜர் ஃபோன் பண்ணாரு ஏழு மணிக்கு ரெடியாக இருங்க சார் அப்படின்னு சரி ஓகே நீ ஏழு மணி ஏழு மணிக்கு நான் வந்து ரெடியா இருந்தேன் எங்க இருக்கீங்க ரெடியா இருக்கேன் சார் ரெடினா ஸ்பாட்ல காணாம இல்ல சார் நான் ரூம்ல ரெடியா இருக்கேன் ஐயோ நீங்க ஸ்பாட்ல ரெடியா இருக்கணும் ஐயோ ஏழு மணி சார் சர ஏழை காலத்துல வந்து பார்த்தா ஏழை ஆளுக்கு உள்ளே பார்த்தா பரபரப்பாக இருக்குது ஆக்ஷன் சவுண்டு கேட்குது எதுங்க அப்படின்னு ஏங்க ஆறரைக்கே ரெடியாகி போயிட்டு இருக்கோம் ஒரு சீன் முடிச்சாச்சு கேமுணு ஐயோ ஓடி வந்தால் கேமரா வேலை உட்காந்துருக்காரு அந்த அளவு காலையில் ஒரு ஏழு மணி ஆறரை ஏழு மணிக்கெலாம் ஷார்ட் வச்சு அதுலேயும் பார்த்தேன் இப்போ இந்த விஷயத்த வெளியில் சொன்னாலும் வீட்டில் பிரச்சனை வரும் பாரு எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாருன்னு அந்த மாதிரி ஃபஸ்ட்டு போன உடனே பயங்கர விறுவிறுவர் நடந்துச்சு முதல்ல அது வாழ்த்துக்கள் சார் தேங்க்யூ சார் அவங்க கிட்ட ஒரு क्वेश्चन சொல்லுங்க சொல்லுங்க டைரக்டர் ஒரு சீக்ரெட் சொன்னாங்க 10 டேஸ் ஆ பண்ண எங்களாலே ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல முடிதானம் சார் உங்களுக்கு விக்கு கதை சொல்லுங்க மெயின்டெய்ன் பண்றீங்க சத்தியமா விக்கு இல்ல உண்மையா முடிங்க அட முடி பிடிச்சிடுங்க நான் அதங்க சொன்னது இல்ல பாருங்க அத காண்டே போத்துறாங்க இவ்வளவு கொலைவெறி இருக்கு உள்ளுக்குல மெதுவா தான் பரவால கொஞ்சம் வேகமாவே எது சொன்னா செஞ்சுடுவாப்ல நல்லவேளை அனே சட்டை கட்டினா காட்டி

உங்க மாட்டேன் சொல்லுங்க எல்லாருமே நல்லா இருந்தாங்க சார் தனிப்பட்ட மாதிரி இது வேற மறுபடியும் பிரச்சனை பாருங்க ஏதாவது குடும்பத்துல பிரச்சனை பண்ற மாதிரியே கேள்விகள் இருக்கு அது தனியாக பசங்களை சொன்னா கூட சொல்லியிருந்தான் பொண்ணுங்க தனியா கேட்டா கூட சொல்லி வரலாமா அவரு இடையில் இதுவரை இது இது ஞாபகம் வருது சார் போய் போய் எடுக்கிறாங்க சார்ட்டு ஃபஸ்ட் ஷார்ட் சார் வந்து எடுத்துகிட்டு புரோனந்தா நீங்கள் ராமநாதபுரம் மதுரை மாதிரி பேசுகிறீங்க கொஞ்சம் கோயம்புத்தூர் பாசை வரணும் அப்படின்னாங்க சார் கோயம்புத்தூர் பாசை எனக்கு தெரியாது சார் கொஞ்சம் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா சிங்கம்பூர் நான் எல்லாம் பேசிட்டோம் வினோதரி மேடம் சொல்கிறாங்க வாங்க போக நீங்கள் பேசுங்க அது கோயம்புத்தூர் பாசை மாறிவோம் என்னங்க ஏங்க ஏங்க புரியுங்க அப்படின்னு பேசுங்கன்னா சொல்லி சாமினா ரொம்ப பேசாதீங்க குறவ குறைவங்குர்த்தி பேசுகிற மாதிரி ஊ ஊசி பாசிங்க அந்த மாதிரி போயிடாதீங்க லைட்டா ஏனுங்க அந்த லெவலில் இருக்காங்க என்ன மேடம் தெரியுது குழப்பத்தை ஏற்படுத்தி டேரக்டர் சொல்லாதீங்க மேடம் நாங்களாம் மறைச்சு அது அது வந்து குறவு பசையா இல்ல கோயம்புத்தூர் பாசாங்கிற மாதிரி மிக்சர்ல ஒண்ணு பேசி அதுக்கப்புறம் டப்பிங்ல தான் கரெக்ட் பண்ணிருக்கோம் ஆமா ஆமா ஆக்சுவலியே வந்து இவங்க மூணு பேரு காம்பினேஷன் இருக்காது இவங்க ரெண்டு பேரும் கோயம்புத்தூர் பாசியே பேசி நினைச்சது இல்லை சிங்கம் முனி முருகானந்த அண்ணனுக்கு வந்து நாலு பேர் பசித்தவரை எதுவும் தெரியாது நம்ம ஏஐ வந்திருக்காங்களா அடசரியா வரலையா அண்ணன் எல்லாம் வந்து இந்தியன் டூ படத்துக்கு பயன்படுத்தின ஏ டெக்னாலஜி பயன்படுத்தி தான் கோயம்புத்தூர் சாங்கே பேச வச்சிருக்கோம் அது கடைசி வரைக்கும் அது அண்ணன் வராதுங்கிற எனக்கு நம்பிக்கை இருந்தாலும் வந்து அந்த ஸ்லாங் வந்து படத்துடைய அந்த அத்தண்டிக்காக அவ்வளோ டெக்னாலஜி எல்லாம் பயன்படுத்திருக்கோம் பட் கோயம்புத்தூர் நாங்கள் வந்துருச்சு ஏன்னா ரெண்டு மூணு பொண்ணுகிட்ட பேசிட்டே இருந்தீங்களா அப்படியே வந்துருச்சு யாருக்கா தேங்க்ஸ் சொல்ல விரும்புகிறீங்களா இல்லை சார் உங்களுக்கு தான் சார் தேங்க்ஸ் சொல்லுங்க யூ சார் பேமெண்ட் வந்துருச்சுல வந்துருச்சு சார் மற்றோடி ப்ரொடியூசர்ஸ் கேமராமேன் எல்லா ஆர்டிஸ்ட்டு டெக்னீசியன் எல்லாருமே சூப்பராக இருந்தாங்க சார் அவர் எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம் ஹீரோ வந்து உண்மையிலேயே ஒரு பார்க்கறதுக்கு போய் மாதிரி பேசிக்கிட்டு ஜாலியாக அந்த ஒரு நட்பு இருந்துச்சு நான் தேங்க்யூ நல்லா வருவீங்க நண்பா பெரிய ஹீரோ வருவீங்க மனதார வாழ்த்துக்கள் நண்பா அண்ணே வந்திருக்காங்க ராமராஜனை வந்திருக்காங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க சார் அவருக்கு கண்டிப்பாக புரிஞ்சு நல்லபடியாக அந்த படம் சி இந்த ஒரு வார்த்தை சொன்னாங்க சார் இந்த படம் ஹிட் அப்படின்னாங்க தான் இருந்தாலும் எக்கனாமிக்கலாக படம் போனால் தான் அதுன்னு நீங்கள் நல்லா பெரிய நிறையா படம் பண்ணுவீங்க பிரதர் ஒரு டேரக்டர் கம் ஆர்டிஸ்ட் இந்த படத்துடைய விஷுவல்ஸ் பார்த்தீங்களா ஆமாம் சார் ஆ அதை பற்றி சொல்லாமே சூப்பராக இருந்துச்சு சார் கேமராமேலாக தான் ஏழை வேலைக்கு நீங்கள் சாப்பிட்டு வச்சா அவர் ஆறே அலைக்கே வண்டியில் ஏறி உட்காந்துட்டு அப்படின் கிரேனில் அந்த அளவுக்கு உழைப்பு ரெண்டாவது ஒரு ஒரு ஃப்ரேமும் நான் டப்பிங் போயிருக்கும் போது பார்த்துட்டு சார் எல்லாம் டிஏலாம் முடிச்சு முடிச்சுட்டு கொண்டு டப்பிங் கொண்டு வந்துக்கலாம் சார்னு கேட்டேன் இல்லை இல்லை இனிமேல் தான் டிஏலாம் பண்ண போகிறோம் அது சும்மா ரா ஃபுட்டேஜ் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அவ்வளோ டீட்டெயிலாக இருந்துச்சு சார் சரி பெரிய கேமரா மேன் வருவீங்க சார் சூப்பராக இருக்கு இம்மான் அப்பா வந்திருக்காரு அதே மாதிரி சாங்கில் வந்து இம்மான் அப்பா இம்மான் அப்பா வந்திருக்காரு அண்ணன் எனக்கு தெரியும் வர இல்ல அதை பாடம் இம்மான் சார் பத்தி சொல்லணும் சார் சார் தெரியணும் சம்ப பாடு சார் அதுல அந்த குறிப்பிட்ட அந்த லிரிக் வந்து விட்டு கொடு விட்டு கொடுன்னு ஒரு வரி வந்துச்சு சார் அந்த வார்த்தை ரொம்ப விட்டு கொடு போது கெட்டு மாதிரி வார்த்தை ரொம்ப பிடிச்ச வார்த்தை எனக்கு அதுவும் அந்த பாட்டில் வர்றது வந்து சூப்பராக சார் அவர் பேர் என்ன தெரியுமா தெரியும் தெரியும் அவர் சொல்லுங்க சொல்லுங்க தான் சொல்லுங்க அந்த விட்டு கொடுத்த அது அதெல்லாம் ஓகே அவர் பேரை

சத்தியவங்க கதாபாத்திரம் நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு ஏன்னா நான் வந்து படத்தில் வந்து நடிக்க வந்தது நான் ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன்னா ஏன்னா நான் சார் ராமராஜ் சார் படம் ரொம்ப அதிகமாக பார்த்துருக்கேன்ண்ணா எனக்கு நான் ஒரு நிகழ்ச்சியில் கூட சேருடைய ஹீரோவா பண்ணுற ஐடியா இருக்கேண்ணா இல்லை காமெடியா சேர் வேஷம் ஒன்று ஒன்று போட்டிருக்கேன் அதில் எனக்கு ரொம்ப ஒரு வரவேற்பு கிடைச்சிச்சு எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு எல்லா நடிகர்களுக்கும் வாழ்த்து நன்றி ஜிபி எனக்கு வளர்த்த கரவசை லவ்யூண்ணா நீங்களும் டப்பிங் போகலாம்ண்ணே ஏ வண்டியில் எடுத்துக்கடா